வணக்கம் நண்பர்களே. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் குறித்து விசாரணை கமிஷன் அமைத்து எல்லாம் விசாரித்தார்கள். அவருக்கு அதிகமான டயபெட்டிக்குடைய அளவு கூடியதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பல்வேறு சிகிச்சைகள், சில சிகிச்சைகள் மறுக்கப்பட்டதாக கூட ஆறுமுகசாமி ஆணையத்தில் இன்றும் அந்த குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஏதா இயலாத ஒரு கூட்டத்தை தான் சுற்றி வைத்திருந்தாரா? ஒரு சிறு நரிகள் தான் அந்த பெரிய ஆளுமையை குதறி கொன்று தின்றதா? இந்த கேள்வி அண்ணா ஆறுமுகசாமி ஆணையத்தின் குறிப்புகளிலிருந்து எழும் நமக்கான கேள்விகள் தான். இதை குறித்து என்னுடைய கிறிஸ்துமஸ் ப்ரேயரில் ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது, உங்களுக்கு உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படையாக யாரிடம் நீங்கள் மறைக்காமல் கூற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, ஒரு நேரத்தில் அவர்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறி அவர்களுடைய மோசமான நேரத்தில் நீங்கள் ரகசியங்கள் சொல்லும்போது ஒரு நல்லவராகவே இருப்பார். ஆனால் அதை கேட்டு அதை அவர் மனதில் வைத்திருப்பார். அவருக்கு வரும் ஒரு குரூஷியல் டைம், ஒர்ஸ்ட் டயத்தில் அதை பயன்படுத்தி உங்களை வீழ்த்தி விடுவார் என்று ஒரு ஆழ்ந்த அனுபவம் உள்ள ஒரு நண்பர் எனக்கு கூறியது. இது உண்மைதானா? அதற்காக யாரையுமே நம்பாதீர்கள், யார்கிட்டையுமே எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு எல்லாத்தையும் சந்தேகப்பட்டனாலும் வாழ்க்கை வேறு மாதிரி மாறிடும். It's doubting on everything is also உங்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி குறைச்சிடும். அப்போ என்னதான் வழி? Strengthen your inner will power. உங்கள் மன உறுதியை மேலும் வலுவாக்குங்கள். நமக்கு ஒரு முன் உதாரணமாக, அதாவது ஒரு உதாரணமாகத்தான் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அந்த வாழ்க்கை குறித்த நிறைய வாழ்க்கை குறிப்புகள்லாம் என்னுடைய சேனலில் வெளியிட்டு வரேன், பாருங்கள். நான் அப்பப்போ எனக்கு தோன்ற ஒரு சிந்தனைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கை பலமாக அமையும், பலனுள்ள வாழ்க்கைகளாக இருக்கும். தொடர்ந்து சேனல் சந்திப்போம். நன்றி.